கோவையில் 23வது தேசிய ஜூனியர் வூசு சாம்பியன்ஷிப் போட்டி. கோவையில் நடைபெறவுள்ள 23வது ஜூனியர் தேசிய வூசு சாம்பியன்ஷிப் போட்டியில் நாடு முழுவதும் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொள்ள உள்ளதாக தமிழ்நாடு வூசு சங்க நிர்வாகிகள் கோவையில் தெரிவித்துள்ளனர். கோவையில் தேசிய அளவிலான 23வது வூசு ஜூனியர் சாம்பியன்ஷிப் போட்டி அரசூர் பகுதியிலுள்ள KPR கல்லூரி வளாகத்தில் நடைபெறவுள்ளது. தேசிய அளவிலான போட்டியாக கோவையின் முதல் முறையாக நடைபெறவுள்ள நிலையில் இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது.
தமிழில் சார், வூஷு ஜூனியர் சாம்பியன்ஷிப் போட்டி வந்து KPR Institute of Engineering and டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி ஆரம்பிக்கிறாங்க. இது 31ஆம் தேதி வரையும் போகுது. இதில் பார்த்தோம்னா குறைஞ்சது ஒரு 600 குழந்தைகளை எதிர்பார்க்குறோம் நாங்கள். 600 போட்டியாளர்கள். இது 150 ஜூரிஸ் எதிர்பார்க்குறோம். ப்ளஸ் 5 அர்ஜுனா அவார்டிஸ் உள்ளே வர போகிறாங்க, ஒரு துரோணாச்சாரியா அவார்டி உள்ளே வர்றாங்க. இந்த ஈவெண்ட் வந்து தமிழ்நாட்டுக்கே ஒரு பெருமை சேர்க்குற ஈவெண்ட்டாக இருக்கும் அப்படின்றதுல எனக்கு துளி கூட சந்தேகம் இல்லை. இந்த ஈவெண்ட் கோயம்புத்தூரில் KPR நடக்குது அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு பெருமை வாய்ந்த அனுபவமாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த ஊஷுன்றது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பாப்புலரைஸ் ஆகிட்டு வருது.